விநாயகர் அவதாரமாக பிறந்த மதோற்கடன் அரக்கனை அழித்த அற்புதக் கதை இது. முன்னொரு காலத்தில் கச்சியப்ப முனிவர் அதிதி தம்பதியர் செய்த தவத்தின் பலனாக விநாயகர் அவர்களின் புதல்வராக அவதரித்தார். அவருக்கு மதோற்கடன் என்று பெயரிட்டு சீராட்டிப் பாராட்டி வளர்த்து வந்தனர். மதோற்கடருக்கு 7 வயதாயிற்று. ஒருநாள் காசி தேசத்து அரசன் கச்சியப்ப முனிவரிடம் வந்து தன் மகனின் திருமணத்தை நடத்தி தருமாறு வேண்டி வணங்கினான். அவனது வேண்டுகோளைக் கேட்ட கச்சியப்ப முனிவர் என்னுடைய மகன் மதோற்கடனை அழைத்து செல்லுமாறு கூறினார். அதற்கு ஒப்புக்கொண்ட மன்னர் ரதத்தில் ஏறி மதோற்கடனுடன் தனது நாட்டை நோக்கிப் பயணமானார். வழியில் ஒரு பெரிய வனம். அந்த வனத்தில் நாராந்தகன் என்னும் அரக்கனின் சிறிய தந்தையான தூம்ராட்சசன் என்னும் அரக்கன் தவம் செய்து கொண்டிருந்தான். மூவுலகங்களையும் தான் ஆள வேண்டும் என்பது அவனது விருப்பம். அதற்காக சூரிய தேவனிடம் ஒரு திவ்யாயுதம் வேண்டி ஒரு மரக்கிளையில் கால்களைக் கட்டிக்கொண்டு தலைகீழாகத் தொங்கியவாறு 10,000 வருடங்களாகத் தவம் செய்து கொண்டிருந்தான். அவனது தவத்தை மெச்சிய சூரிய பகவான் ஒளி பொருந்திய அந்த ஆயுதத்தை அனுப்பி வைத்தார். ஒளிமயமான அந்த ஆயுதம் விண்ணிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் இவர்கள் சென்ற தேர் அந்த இடத்தை நெருங்கியது. அப்போது தேரில் இருந்த மதோற்கடர் ஆகாயத்தில் எழும்பி ஒளிமயமான அந்த ஆயுதத்தைப் பிடித்து மரக்கிளையில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த தூம்ராட்சசன் மீது எறிந்தார். அந்த ஆயுதம் அவன் உடலை இரண்டாகப் பிளக்க அவன் கீழே விழுந்து இறந்தான். இதனைக் கண்ட அந்த அரக்கனின் இருபுதல்வர்களும் காசி மன்னனையும் மதோற்கடரையும் அழித்திடப் பாய்ந்தனர். மதோற்கடர் தம் வாயினால் ஊதினார். அவர்கள் அனைவரும் இறந்தார்கள். பின்னர் காசி மன்னர் அரண்மனைக்கு சென்று திருமணத்தை நடத்தினார். அதன் பின்னர் காசி மன்னன் மதோற்கடன் விநாயகரின் அவதாரம் என்பதை அறிந்து அவரை வணங்கினார்.